நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, பேருந்தில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற என் பேர் மாயா. நான் ஒரு கிராமத்து பொண்ணு. படித்தது எல்லாமே சிட்டியில் தான். சென்னையிலேயே படித்து முடித்து அங்கேயே ஒரு நல்ல கம்பெனிலையும் வேலையிலையும் சேர்ந்து இப்போது வேலை செஞ்சுட்டு வருஷா வருஷம் வர்ற திருவிழாவுக்காக ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னோட கிராமத்து வாழ்க்கையை என்னால் இப்போவும் மறக்கவே முடியாது. பஸ்ஸில் போகும்போது என் கிராமத்து வாழ்க்கையை நான் வருஷா வருஷம் போகும்போதெல்லாம் சந்தோஷமாக நினச்சிக்கிட்டே போவேன். ஆனால் அதே சந்தோஷம் இந்த வருஷம் எனக்கு இல்லை. அதுக்கு காரணம் என்னோட முதல் காதல் தான். என் பஸ்ஸு பயணம் எப்பயுமே எனக்கு சிறந்ததாக இருக்கும். ஆனால் இந்த பயணம் எனக்கு அப்படி இருக்கும்னு தோணலை. பேருந்தில் ஜன்னல் சீட்டுக்கு போட்டி போட்டு உட்காந்துட்டு பாதி வெயில் முகத்தில் பட மீதி வெயில் ஜன்னல் கம்பிகளை மறைக்க எதையுமே லட்சியம் செய்யாமல் கனவுலகத்தில் மறக்கடிக்கிற தென்றல் காட்டுன்னு ஒரு சுகமான பயணமாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே என் வாழ்க்கையை புரட்டி போகும்னு நான் கொஞ்சம் கூட யோசித்து பார்க்கவே இல்லை. இப்போது திருவிழாவுக்காக இந்த வருஷம் சோகத்தோடு போயிட்டுருக்கேன். மாயா மாயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னை சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த காட்சியெல்லாம் திருவிழாவில் எனக்கு சுகமாக இருக்கும். ஆனால் இப்போது அதெல்லாம் நடக்குமான்னு சொல்லி கேட்டால் எனக்கு சந்தேகம்தான். அப்படி ஒரு இடைவெளி எனக்கு வந்துருச்சு. என் 6 வருஷம் இடைவெளிக்கு அப்புறம் தான் திருப்பி எனக்கு ஊருக்கு போகணுன்ற எண்ணமே வந்திருக்குது. எப்படி இருக்க மாயா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழையும் போதே நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி எதிர்த்தாப்புல வந்தவர் கேட்குறாரு. அவர் வேற யாரும் இல்லை, சாட்சாத் நான் காதலிச்ச என் கதிர் மாமா தான். அவர்கிட்ட என்ன சொல்ல முடியும்? நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி என் வாய் மட்டும்தான் அவர்கிட்ட பதில் சொன்னிச்சு. கண்கள் சந்தித்த அந்த ஒவ்வொரு வினாடியும் காதலும் அன்பும் சுவடு தெரியாமல் மறைஞ்சே போயிடுச்சு. ஆனால் அவரோட கண்களில் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. என் கண்களில் அது நல்லாவே இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அத்தை மாமா பாட்டின்னு என்னை எல்லாரும் மாறி மாறி நலம் விசாரிச்சாங்க. மாயா அப்படின்னு சொல்லி ஒரு குரல், கம்பீரமான குரல் என்னை கேட்டுச்சு. உள்ள நுழைஞ்சது வேற யாரும் இல்லை, என் இளங்கோ மாமா தான். அவர் எனக்கு ஒரு விதத்தில் அப்பா மாதிரின்னு கூட சொல்லலாம். கள்ளங்கபடம் இல்லாமல் என் மேலே பாசம் வைக்கிறதுல அவர் உண்மையாலுமே ஒரு சிறந்தவர். அக்கா எல்லாம் எங்கே மாமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டப்போ, அங்கே எல்லாம் கோவிலில் இருக்காங்க, வா போவோம் அப்படின்னு சொல்லி விறுவிறுன்னு தோப்ப நாங்கள் போய் சேர்ந்தோம். அக்காவும் தங்கச்சியும் தீவிரமாக பொங்கல் வைக்கிற ஏற்பாடில் மூழ்கி இருந்தாங்க. ஏன் மாமா மற்ற சொந்தக்காரங்கெல்லாம் இன்னும் வரலையா? கயல்விழி அக்காவும் இன்பாவும் மட்டும் தனியாக இருக்காங்க. எல்லாரும் ராத்திரி திருவிழாவுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இந்த வருஷம் ஏதோ வேண்டுதல் வந்து நீ வச்சிருக்கியா மாயா அப்படின்னு சொல்லி என் மாமா வந்து என்கிட்ட கேட்டார். நானும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என் மனசுக்கு தானே தெரியும் எந்த வேண்டுதலும் வைக்கிற அளவுக்கு நான் இல்லைன்னு.
ஏண்டி எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு இப்போதான் வழி தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கயல்விழி அக்கா கேட்டுக்கிட்டே வந்தாங்க. எனக்கு வேலையே சரியாக இருக்குது கயல், உனக்கு தெரியாதா? அடிக்கடி வந்து போடி, அப்பதான் உன் முகம் மறந்து போகாமல் இருக்கும். அவளுக்கு நம்மளை விட அந்த பாழா போன வேலை தான் முக்கியம் அப்படின்னு இன்பா சொன்னான். இன்பா, நீயே என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டியே, ஏன் இப்படி பண்ற? சரி விடு இன்பா, நீயும் மாயாவும் சந்தைக்கு போயிட்டு வாங்க, என்னென்ன வேணும்னு அத்தை சொல்லுவாங்க, நானும் மாயாவும் பொங்கல் எடுத்துட்டு போய் சாமி தரிசனம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவையும் இன்பாவையும் சந்தைக்கு அனுப்பிட்டு கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. தரிசனம் செஞ்சுட்டு கோவில் தோப்ப அடைஞ்சாங்க. அப்புறம் என்ன மாயா, சாமிக்கிட்ட ஏதாவது வேண்டிக்கிட்டியா? எதுவும் இல்லை கயல், வேண்டதுக்கெல்லாம் கிடைச்சிட்டா போயிடுச்சு. இந்த கோவிலுக்கு என் மனசு போல நம்ம பாலைவனம் ஆகிடாது. கடவுள் என்ன நம்ம வேண்டதெல்லாம் கொடுத்துருவானா என்ன? அப்புறம் ஏன் ஏதோ ஏதோ யோசனையில் இருக்கிற மாதிரி தெரியுது? சில வருஷம் கழிச்சு இங்கே வர்றேன் இல்லையா, அதான் அப்போ நடந்தது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஓஹோ, உனக்கு மலரும் நினைவுகளா? அப்படியும் சொல்லலாம். எந்த அளவுக்கு மாறி போயிருக்கு இந்த ஊரில் இருக்கிற ஆளுங்கன்னு எல்லாமே மாறிடுச்சு. நீயும் மாமாவும் மட்டும் மாறவே இல்லைல்ல. நீ மாறிடுச்சுன்னு சொல்றது இல்லை, தெரியுது, நீ கதிரை தான் சொல்றன்னு. அப்படி என்ன தாண்டி ஆச்சு உங்களுக்குள்ள? ஏன் ஒருத்தர் ஒருத்தர் முகம் கொடுத்து பேசுறதே இல்லை? அட ஒண்ணுமே ஆகலை, நீயா எதுவும் நினச்சிக்காத. உதடு சொல்ல மறைச்சதை மனசு நினைக்க மறக்கல, உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்படியே மாயாவுக்கு அந்த பழைய நினைவுகள் கடந்து போகுது. தன்னோட நினைவுகளை நினைச்சு பார்க்கறா. சரியா ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி அது. அலைக்கடலுன்னு கூட்டம் பயங்கரமா இருக்குது. திருவிழா, பக்குவம் இல்லாத பருவ காதல், எலியும் பூனையுமா இருந்த மனசுக்குள்ள காதல் முளைச்சுது. ஒரு சண்டையில தான் மாயாவுக்கும் கதிருக்கும். ஏன் மாயா இப்படி என்னை புரிஞ்சிக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? என் பாசம் எப்பதான் உனக்கு புரியுமோ? இப்படி கதிர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சிச்சு. இதுதான் காதல் ஒன்று உள்ளுக்குள்ள கேள்வி எழுப்பிட்டே இருந்துச்சு மாயாவுக்கு. இது காதல் தான்னு மனசு மூளைக்கு சொல்லுச்சு. காதல் வார்த்தைகளை பராமரிக்கலையே ரெண்டு மனசுக்குள்ளேயும் ஒரு புது புரிதலும் வந்து பிறந்தது. சண்டையும் விளையாட்டுமா இருந்த உறவு பாசமும் அரவணைப்புமா மாறுச்சு. இவங்க ரெண்டு பேருமே மகிழ்ச்சியில் இருந்தாங்க. இதுதான் மகிழ்ச்சியோட உச்சமான்னு கூட அவங்களுக்கு கேள்வியே எழுந்துருச்சு. இத்தனை சந்தோஷமும் ரொம்ப நாள் நீடிக்கவே இல்லை. மேல் படிப்புக்காக கதிர் திடீர்னு வெளியூர் போக வேண்டி வந்துச்சு. அந்த ஒரு முடிவு தான் வாழ்க்கையே புரட்டி போட்டுச்சு மாயாவுக்கு. அங்கே போன கதிர் புது ஊரு, புது நண்பர்கள், புது காதலின்னு சொல்லி எல்லாமே அவனுக்கு கிடைச்சிச்சு. புது சூழல் மனுஷனை இப்படியும் மாத்தோம்னு யாருமே யோசிச்சு பார்க்கல. நண்பர் ஒருத்தர் மூலயமா வந்த தகவல் படி மனசு சுக்குநூறா உடஞ்சுது மாயாவுக்கு. என்னது, வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறானா என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி மாயா உடஞ்சி போயிட்டா. அதையும் மெல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம ஒரு நாள் மனசுல தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு கதிர் திருப்பி வந்தப்போ அவங்கிட்ட பேசுறதுக்காக மாயா போய் முன்னாடி நின்னா. என்ன கதிர், எல்லாரும் என்னென்னமோ சொல்றாங்க, என்னடா நினச்சிட்டு இருக்கோம் உன் மனசில்? என்ன நீ உண்மையிலுமே லவ் பண்ணுறியா இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் காதல் கல்யாணம் செஞ்சுக்கலான்னு சொல்லி எவ்வளோ ஆசையாக இருந்தோம். நீ என்னமோ மேல் படிப்புக்காக போகிறேன், போயிட்டு படித்து முடிச்சுட்டு நான் வந்து உன்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இன்றைக்கி என்னமோ வேற போய் என்னென்னமோ சொல்கிறாங்க, நீ யாரையோ விரும்புகிறன்னு வரையே சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேடா அப்படின்னு சொல்லி மாயா கேட்க, நீ கேள்விப்பட்டது எல்லாமே வந்து உண்மைதான், நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்கிறான். என்னடா கதிர், ஏன்டா இப்படி சொல்கிற? ஏன்னா அவ தான் எனக்கு பொருத்தமானவ, நீ எனக்கு பொருத்தமானவளாக இருக்க முடியாது அப்படிங்கும்போது உடஞ்சி போயிட்டா மாயா. சரி, சின்ன உரையாடல் தான், ஆனால் அதுவும் கொடுத்துட்டு போன வலியும் தாழ்மை உணர்ச்சியும் கொஞ்சம் இல்லை, நிறைய இருந்துச்சு. மாயா கயல்னு சொல்லி திடீர்னு வந்து உழுக்கவும் அந்த பழைய நினைவுலேருந்து திரும்பி வந்தா மாயா. என்னடி நான் என்னமோ கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்னமோ நிகழ்வுலத்தை மறந்து மெய்மறந்து நின்றுக்கிட்டே இருக்க, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, நீ ஏய் ஏதோ மறைக்கிற, சிலை மாதிரி நிற்கிற, இப்போ என்னமோ யோசிச்ச தானே? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் பழைய விஷயந்தான். சரி வா வீட்டுக்கு போகலாம், அதெல்லாம் இன்னைக்கு நினச்சி பார்த்தா கொஞ்சம் கூட நம்மளால் ஜீரணிக்கவே முடியல கதிர் பண்ண அந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி மாயா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டா. அப்புறம் மாயா வந்து திடீர்னு சரி நான் ராத்திரி கிளம்புறேன், வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பவும் உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமா போச்சு. அடா இப்போதான் வந்த, இரு நாளைக்கு காலைல போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை கயல் முக்கியமான வேலை இருக்கு, அதெல்லாம் முடியாது, ராத்திரி பாட்டு கச்சேரி இருக்கு, பார்த்துட்டு விடிய காலையில போ. சரி சரி வா போகலாம். ஒரே வீட்டுக்குள்ள இருந்தும் கதிரை பார்க்கவோ பேசவோ ரெண்டு பேருமே முயற்சி பண்ணவே இல்லை. திமிரா இல்லை தயக்கமா எது வேணாலும் இருக்கலாம். சந்தையில இருந்து வந்த இன்பா கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா. என்னதான் இன்பா வேணும் உனக்கு, நீ ஏன் கதிரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எனக்கு சொல்லு, அப்பதான் எனக்கு புரியும், உனக்கு தான் வந்து அவனை பிடிக்கும்ல, அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு சொல்லி சொல்ற அப்படிங்கும்போதும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பம் இல்லை அவ்வளோதான். மாயா எனக்கு எல்லாமே புரியுது, நீ அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துதான் பாரேன், உன்னை அவன் ஒதுக்கி தள்ளிட்டான்றதுக்காக அவன் இப்போ எந்த நிலைமையில் இருக்கான்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பொண்ணை நம்பி அவன் ஏமாந்து இன்னைக்கு ஒரு நிர்கதியில் நிற்கிறான், நீ ஏன் அவனுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுக்க கூடாது, அவனையே நீ கல்யாணம் செஞ்சுக்கலாமே. இன்பா இதை பற்றி இனி நம்ம பேச வேண்டாம், முடியாது, எனக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும், உடஞ்ச கண்ணாடி ஒட்டாதுன்னு சினிமா வசனம்லாம் என்கிட்ட பேசாத மாயா அப்படிங்கும்போது ஒரு இடத்துல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ அந்த இடம் வெற்றிடமா இருக்குன்னு என்ன நிரப்ப சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அப்போ நீ அவனை காதலிக்கிறேன், அவனை விட என் தன்மானத்தை நான் அதிகமாக காதலிக்கிறேன். வா இன்பா, இதை பத்தி பேசாம போய் பாட்டு கச்சேரி பார்ப்போம், காலையில நான் கிளம்பணும். சரி, எப்பவும் விறுவிறுப்பா நடக்கிற திருவிழா எந்தவித ஈடுபாடும் இல்லாம போகுது. கால ஓட்டத்துல அதிகமாக விருப்பப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வெறுப்புக்குள்ளாகும். விடிய கால எல்லார்ட்டையும் விடைபெற்று ஊர் திரும்பும் நேரம் எப்பவும் போல கனமான மனசும் இல்லை, வருத்தமும் இல்லை மாயாவுக்கு. நிராகரிப்பு அதிக வலியை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு வாழணும்னு சொல்லி நினைக்கிற போது தான் மனசுல உறுதியே பிறக்குது. உண்மையாலுமே இது காதல்ல தோல்வி அடைஞ்ச ஒவ்வொரு ஆண் பெண் அனைவருக்கும் சமமான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டா அத்தோட வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி நினைச்சு கூட பார்க்கவே கூடாது.
நம்மளை யார் தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்களோ அவங்க முன்னாடி நம்ம கெத்தாக வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி மாயா எப்படி தன் தன்மானத்தை விடாமல் முயற்சி செஞ்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் இப்போ ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் விடாமல் முயற்சி செய்யணும் அப்படின்றத இந்த ஒரு குட்டி கதை மூலிமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.